அங்கே ஓப்பன் பண்ணு. இந்த கேக் வந்து யாருக்காகனா, இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸ் ரெப்போட கல்யாணம். நாங்கள் பசங்க எல்லாரும் வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் ரசூல் கல்யாணத்தில் பார்த்தீங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. சரணு, வேங்கடவன், அருணு குடிகாரன்,
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஓப்பன் பண்ணும்போது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தப்பு இல்லை.
கலை எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கேக் வெட்டுறதுக்குமே அட அட படிச்சிருக்கீங்களே இவனே அருணு.
கேக்கு வேற நல்லா இருக்குமான்னு தெரியல. மெதுவா மெதுவா மெதுவா.
நார்மலா மாதிரி எடுத்து நமக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
நான் என்ன சொன்னேன்னா, ஹாப்பி மேரேஜ் லைஃப் ஜெகதீஷ் ஜமுனாவா?
ஜெகதீஷ் எப்ப
அந்த பொண்ணுக்கு ஒரு ஜமுனாவா?
ஏய் பாவி, கல்யாணத்துக்கு
நான் ஜெகதீஷ் போடலடா.
எங்கடா ஜெகதீஷ காணோம்?
ஏய் இருக்கு ஜகான் இருக்கும் பாரு.
எங்கடா டேய் ஜமுனான்னு மட்டும் போட்டு வந்துட்டீங்க பொண்ணு.
ஹாப்பி இருக்கு, மேரேஜ் லைஃப் இருக்கு.
இது என்னது மேரீடு? டேய் என்னடா ஸ்பெல்லிங் இது?
ஏய், ஹாப்பி மேரேஜ் சொல்ல முடியாம இருக்கு. ஜெகதீஷ் வாங்கலாம்.
அவசரத்துக்கு கிளம்புதுன்னு போட்டு குடுத்துட்டேன்டா.
நான் என்ன சொன்னேன்னா, இவனுக்கிட்ட இதெல்லாம் அழிச்சிட்டு கங்க்ராச்சுலேஷன் ஆர்சிபின்னு எழுதிட்டு வர சொன்னேன். அதை வந்து இவன் இந்த குடிகாரன் பண்ண மாட்டேன்ட்டான். சோப் சோக்காயி அவனை தனியாக வச்சுக்கலாம். நைட்டு குடிப்பான் அவனை. நான் வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்க.
இதில் எவ்வளோ சொல்லி குடிக்கிறீங்க?
சரி, இதை இப்போ வந்து முன்னாடி போய் வெட்டுவோம். மாப்பிள்ளையும் பொண்ணு நான் காமிக்கிறேன். மாப்பிள்ளை தான் நம்மளுடைய கிளாஸ் ரெப்பு. என்ன பங்கு?
என்னதான்
புஷ்பா மாதிரி ஹாப்பி
இது ஏதாவது பண்ண முடியுமா?
பங்கு நான் சொல்றது கேளு, அழிச்சிட்டு நீ வந்து கங்க்ராச்சுலேஷன் ஆர்சிபின்னு பண்ணிடு.
உங்களுக்கு கேக் அழிக்கூடாதா?
எங்க பக்கம் எழுதுறது? எப்படி எழுதுறது?
இல்ல அடிக்க கூடாது, தப்பு.
கிரீம் எடுத்து கழிச்சிடணும்.
இல்ல அடிச்சா நல்லா இருக்காது, வேண்டாம் வேணாம்டா வேணாம்.
அருணே,
அருணே, நீ தான் ஆர்கிடெக்ட்ல வந்து கை வந்த கலையாச்சே, ஏதோ ஒன்று பண்ணு பார்ப்போம்.
ஜெகதீஷ் வேற காணோம்டா.
இனிஷியல்ல இருக்குன்னு ஒரு போர்டு போட்டு விட்டுறலாம் வா.
ஏய், ஒரு பெட்டர் ஐடியா, கண்ணை கட்டி வெட்ட விட்டுருவோம்.
தேவையில்ல.
சர்ப்ரைஸ் வெட்டுவோம்.
நான் அதான் நினைச்சு வந்தேன், பார்க்கலாம்டா ஏதோ சொதப்ப
ஏன் ஒரு போட்டோ எடுப்பானுங்கடா. போட்டோ எடுத்து
பங்கு இது நீ வந்துட்டு அழிச்சிரு.
கேக் எடுக்காத. காலையில ஒரு ரெடியா தான் வெட்டினேன். காலையில ஒரு கேக்கா?
இதே எப்படி வெட்டுறது?
அவன்
இல்ல
ஹாப்பி மேரேஜ் லைஃப் ஜெகதீஷ்.
மக்களே, இது வந்துட்டு ஏதோ ஒரு கடையில்.
அவனுக்கு புரியல, என்னப்பா மேரேஜ் என்னப்பான்னு கேட்டுருக்கான்.
டேய் அது ஜெகதீஷ் இல்லடா.
ஏய் இது ஜே, இது life
மேரேஜ் தான் எழுதி வச்சிருக்காங்க.
ஏய்
correct, happy correct.
ஏய் இங்க போட்டிருக்கான்டா ஜெகதீஷ், இங்க போட்டிருக்கான்டா.
Happy marriage spelling பாருங்க. மாப்பிள்ளை பேர் எழுதல, மாப்பிள்ளை பேர் ஜெகதீஷ் எழுதல, பொண்ணு பேர் ஜமுனா.
பங்கு
அதை மட்டும் கரெக்டாக எழுதிட்டு வந்துட்டானுவ.
இருக்கிறதுலே எழுத்து கூட இதுல கடத்தாது.
மேரிட் ஸ்பெல்லிங் பாருங்க, MARIJ பங்கு. இது CIEா EAIA, இது GL
ஈ பங்கு ஒரு குழந்தைக்கு எழுத தெரியாம ஒரு எழுத்து எழுதுனா எப்படி எழுதுவாங்க?
அந்த மாதிரி இருக்கு.
பங்கு அது கேக்கு சென்னையா பங்கு.
இந்த கேக் பிடிச்சிருக்க ஹோல்டர் யாருன்னு தெரியுமா?
எப்படி அப்படியே எழுத போறது?
எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து
நாங்களே 4 வருஷம் கழிச்சு தான் பார்த்தோம்.
அதிக வயது என்னடா எங்கேயுமே பார்க்க
நாங்களே பார்த்தது. இவனே vlog போயிட்டு இருக்கோன்னு. நம்மளோட வந்து ஃபர்ஸ்ட் இயர் படித்தான். பேர் வந்து பூமணி. என்னோட முன்னாடி வந்து எக்ஸாமில் வந்து எனக்கு பிட்டு காமிக்கிறது, பேப்பர் கொடுக்குறது எல்லாமே இவன் தான் செய்வான். ஸோ இவனை பார்த்து எழுதி ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து இவனும் 5 பேப்பர் கிளியரு, நானும் ஒரு பேப்பர், 5 பேப்பர் கிளியர், ஒரு பேப்பர் ஃபெயிலு. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணி வேறு காலேஜில் ஜாயின் பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பார்க்குறோம். ஜெகதீஷ் கல்யாணம் தான் மீட் பண்ணுறோம்.
சர்வே எக்ஸாம் மட்டும் மறக்கவே முடியாது. சர்வே இல்ல, ஹைவே எக்ஸாம்.
யாரு யாரை மறக்க முடியாது?
இந்த ஹைவே எக்ஸாம்ல 3 கொஸ்டின் பிட்டு வச்சு எழுதி ஃபெயில் பண்ணிட்டாங்க.
2 மார்க் எழுதுறேன்டா.
3 60 மார்க்கு பிட்டு, அதை போட்டு தானே பாஸ்.
விட்டு ஃபெயில் பண்ணி
2 மார்க் 2 மார்க் 16 2 மார்க்.
கலைச்செல்வனும் எனக்கு நிறைய எக்ஸாமில் வந்து பிட்டடிக்கு இன்டர்னல்லாம் பேப்பராக சேஸ் பண்ணி எழுதுவோம். இவனோட பேப்பர் தான் எழுதுவேன். ஒரு தடவை மேம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படி இவனோட பேப்பரில் இருக்கிறது அப்படி ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டாங்க.
ஏய் உமா கேட்க மாட்டேன்.
ஓபங்க
போய் என்ன ரியாக்ஷன் பார்க்கலாம் அந்த கேமுக்கு.
டேய்,
பிரதீப் வா பிரதீப்.
இவன் தான் கல்யாண மாப்பிள்ளை, நம்மளுடைய கிளாஸ் ரெப்பு. ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவங்க பொண்ணு.
ஒரே ஒரு நேம் மட்டும் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு.
டேய் கைகுரா, happy married life, happy new year.
ஆ ஆ ஏ ஒரே செகண்ட், ஒரே ஒரு போட்டோ தாத்தா பாட்டி.
சரிங்க பாரு, உன்னோட பேர் இல்லை கேமரால, சரி கேமரால இல்லை கேக்கில் அப்படி எழுதிட்டு வந்திருக்காங்க.
ஏய் ஜெய், சின்ன மிஸ்டேக்.
கடைக்காரன் பிரச்சனை பண்ணி விட்டேன்.
இப்போ வந்து இந்த கேக்கில் பேர் எழுதணும் பார்த்தா இது வந்து பிளாக் ஃபாரஸ்ட் மாதிரி டவுட்டாக இருக்குது. இங்கே நாங்கள் வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பார்க்க போகிறோம்.
அது கீழே வெட்டினோன்னு தெரிஞ்சிடும்.
இந்த மாப்பிள்ளைக்கு காமிக்கவே இல்லை.
தெரியாது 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 தெரியாது.
இல்ல பங்கு எப்படி வெட்டினா தெரியாதுடா, இப்படி வெட்டினா தெரியும்டா.
வெளியே எடுத்தது தான் தெரியும். வெளியே எடுத்தா
நாங்கள் மாப்பிள்ளைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி கேக். டேய் இது பிளாக் ஃபாரஸ்ட் இல்லைடா, ப்ரௌன்.
பிளாக் பாக்ஸ் தான் பங்கு. கொலப்ப கெடுத்தான்டா. அந்த அதை அப்படியே அப்படியே மூடுறான்.
அவனை விட்டுரு, அப்படியே
சிவில் இன்ஜினியர் நீ
படிச்சது இதுதான் சாப்பிட்டு
அதை அப்படியே சைடு கட்டு பங்கு.
ஏ அவன் கேக் வெட்டுற மூட்ல, மாப்பிள்ளை கேக் வெட்டுற மூட்ல இல்லடா.
மாட்டேங்கிறது. அவன் சாப்பிட்டு போயிடலாம்.
இங்க பாருங்க, பட்டி டிங்கரிங் பாக்குறான், பிளாஸ்டிங் ஒர்க் இது.
எல்லாரும் கேட்க தான் பார்த்துட்டு இருக்காங்க, வேணாம்.
யாரு பங்கு, யார் என்ன பங்கு நம்மளை கேட்பாங்க?
யாரும் கேட்க மாட்டாங்க.
அந்த வெட்டின பீஸ் இது ஏ அது இவனை பக்கம் திருப்பி வச்சு விட்டீங்களா?
அதெல்லாம் உள்ள வேண்டாம் வேண்டாம்,
பாவண்டா, குழந்தைங்க தான்டா ஃபர்ஸ்ட்.
முடிச்சுட்டு வந்துடலாம்.
அட பார்த்துட்டு இருக்கல ரொம்ப நேரம். கல்யாணத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கேக் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு சாப்பிட வந்தோம். என்ன ஒரு கொடுமைன்னா எல்லா ஸ்வீட்ஸும் காலி ஆயிடுச்சு. இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ் தான் பண்ணிக்கணும், பரிமாறுறதுக்கு ஆள் இல்லை. அதனால பசங்க நாமளே வந்துட்டு பரிமாறிக்கலாம்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துக்கிறேன் பாங்க, நீங்கள் அப்படியே உட்காருங்க, நான் கடைசியாக ஜாயின் பண்ணிக்கிறேன்.
டைமிங் 10:30 ஆகி போச்சுங்க, லேட் ஆகி போச்சு.
ஸோ கொடுமை பாருங்க, எங்கள் கிளாஸ் ரெப்பு எங்களை வச்சு செய்கிறான். பங்கு யாரு?
கௌதம் எங்க வர சொல்றதுடா? கௌதம் எங்க வர சொல்றது?
கௌதமா
கௌதம், இந்த கௌதம் எங்க வர சொல்றது?
ஆஃபீஸ் மேட்டா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே தான். ஏ எங்கட பூமணி அங்கே கொண்டு போயிட்டான்.
முதல்ல எல்லாரும் பரிமாறிட்டு அப்புறம் உட்காந்துருக்காங்க.
வாழையில போட்டாச்சு. அடுத்து டம்ளரு, தண்ணி. ஆனால் ஸ்வீட்டு இது மாதிரி எதுவும் இல்லைங்களா? காலி ஆயிடுச்சு, தீந்துருச்சு. சாப்பாடு, குழம்பு, ரசம் இது மட்டும் தான் மீதி. ஏன்னா நாங்கள் வந்த டைமு 11 மணி, நம்ம ஆளுங்க வந்து வரல. அருணு, நீ தானே அருணு? அந்த டம்ளர் எதுக்கு உனக்கு கையில் ஆத்துன? தண்ணி குடிக்கிறதுக்கா? பார்க்குறேன் நீ கொஞ்ச நேரத்துக்கு நீ என்ன தண்ணி குடிக்கிறேன்னு. மக்களை வெயிட் பண்ணி பாருங்க. டம்ளர் எடுத்து வச்சுட்டு இருக்கானுவன். அந்த டம்ளர் எதுக்குன்னு லேட்டராக தெரிய வரும்.
பார்த்துக்கோங்க, இவன் தான் நம்மளுடைய கிளாஸ் ரெப்பு. இவனுக்கு மொத்தம் 13 அத்தை பொண்ணு. அதில் மொதல் அத்தை பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நம்ம பசங்க அங்கே நின்றுருக்காங்க, என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு கிட்ட போய் பார்ப்போம். இல்லை மாப்பிள்ளை தான் இங்கே நிற்கிறான். ஏனுங்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தனி என்ன பண்ணுறீங்க?
ஏன் கல்யாணம் பண்ணாம நீங்க சுத்திட்டு இருக்கிறீங்க, என்ன கல்யாணம் பண்றேங்கிறீங்க?
சாப்பிட்டியா? நாங்கள் வந்து தங்க போகிற ரூம் பேலஸ் வந்து இதுதான்.
பேலஸ்
மண்டபத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றில வந்து எங்களை வந்து இங்கே தங்க வைக்க போகிறோம்.
அவ்வளோ தூரம் இல்லையே.
அட சும்மா அதெல்லாம் மேக்கப் பண்ணணுமாங்க, அதெல்லாம் தெரியாது. வெளி செப்பல் வெளியே விடலாமா? தூக்கிட்டு போயிட போகிறாங்கடா.
யார் போறாங்க?
ஓ மக்களே, ஏ கட்டினா யூஸ் பண்ணலையாட்டு இருக்குதுடா. ஏ பங்கு, இந்த மாதிரி ஸ்மெல்லு வந்தாலும் என்னால் தூங்க முடியாதுடா.
இதை விட ஒரு மோசமான சொல்லுவாரு. அதுல நீ தூக்கிதான் சாப்பிடலாம், அண்ணி சாப்பிடலாம், ஞாயிற்றுக்கிழமை மாதிரி சாப்பிடலாம்.
ஒரு வழியாக மண்டபத்தில் சாப்பிட்டு பசங்க வந்து பேச்சுலர் பார்ட்டி வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. அதுக்காக வந்து சைட் டிஷ்ஷை மட்டும் காமிச்சிடுறேன், மெயின் டிஷ்ஷை வந்து நான் காட்ட விரும்பல. பசங்க வந்து அப்புறம் வேறு மாதிரி இருப்பாங்க. அதனால் இது வந்து நெத்திலி மீன்.
இதை சொல்லிட்டு எல்லாம் தெரியுமா? காமிக்கவே இல்லை, காமிக்கவே இல்லை.
இது வந்து எங்கள் கிளாஸ் டாப்பரு. இவனுக்கு வந்து ரைஸ்ன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ரைஸ் தான் சாப்பிட்றான்னு. பின்னாடி ஒரு பாட்டில் எடுத்து விடுவான் பாருங்க, அப்பா காமிக்கிறேன் நான் இவன் மட்டும் தனியாக.
பின்னாடி விடுறோம் அப்படியே. போய்
இது என்ன பங்கு? இது சிக்கனா?
சிக்கன் இருக்கு.
சிக்கன் வேணாம்.
ஏன் ரோடு இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது ஆஃப் பண்ணுங்க ப்ரோ கொஞ்ச நேரம்.
உங்க ஒர்க்கரா? உங்க கூட ஒரு கோவக்கரா?
இன்னொருத்தர் இந்த வெள்ளை என்னன்னா
உங்களெல்லாம் பார்த்த குஷியில இருக்கேன்டா.
ஆக்சிடென்ட் பெருசாச்சு.
அவ்வளவுதான். நான் வந்து தனி காட்டுல நான் ஒரு ஆள் ரூம்ல அப்படியே படுத்துருக்கேன். என்னைக்காவது உங்களை பார்க்கறேன்.
ஏன் அவன் அண்ணன் நல்லா அமுல் பேபி மாதிரி இருந்தான்டா.
அண்ணன் இப்பயே
டேய் டேய் தூக்கு, மறுபடியும் தூக்க.
நானே தான்.
சென்சார்ல தூக்கிடுவாங்க.
எங்க அதெல்லாம் ஒண்ணும் தூக்க மாட்டாங்க.
யார் அடையாளம் தெரியல.
அருணே மறுபடியும் இப்ப தூக்கு, நேரா வந்திருக்கிற. டேய் ஒரு தடவை தூக்குடா. டேய் டேய்
இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல ஒரு சீன் பாஸ் சீன் தெரியுமா? அது தெரியாது பங்க. அதனால எல்லாம் பாஸ் பண்ணி பார்த்துருக்காங்க.
இது என்ன மொரட்டு பீஸா இருக்குது மலையெல்லாம்.
கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ரெண்டாவது எபிசோட ஃபர்ஸ்ட் எபிசோட தெரியல, அப்பயே வந்துடும் அந்த சீன்.
ஏன் அவனை எடுத்துட்டு சொல்றேன், என்ன பண்றான்?
அவன் சாமி கும்பிடுறான், பூஜை முடிச்சுட்டு
டேய் கலை, பாட்டில்லாம் என்ன பூசை போட்டுட்டு இருக்கிறியா?
பூஜை முடிச்சுட்டு ரெண்டு எபிசோட் வரும்டா.
எல்லாம் சைடிஸ் ஆறுதுடா.
என்ன கௌதம் சாப்பாடு வந்துச்சு. கௌதம்
கௌதம் நெட்டி வேற போய் வாங்கிட்டு போயிருக்கிறான் பைத்தியக்காரன். கௌதம் அது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்.
ஏ பாவண்டா, அவன் பாவண்டா. அவனை கூப்பிட்டு வந்து
இல்ல பாத்ரூம் பேண்ட் சொல்லிட்டு போயிட்டான்.
நாளை
காலையில 6 மணி ஆச்சு.
நானும் நிறைய நல்லபடியா முடிச்சுட்டு
தூங்கிட்டு தானே இருந்தீங்க.
இல்லாத காரணம் நீ தான்.
தூங்கவே இல்லை.
நான் பேசுறேன், இவங்க பேசுவாங்க ஒருத்தரா.
காலை எடுத்து குடிச்சா
ஏய், என்னடா வீடியோ எடுக்கிற?
வீடியோ எடுத்து கொடுத்தேன். வீடியோ தான் எடுத்து வச்சிருக்கேன்.
கருப்பன் லேட்டாக தான் வந்தான். நைட்டு 2 மணிக்கு தான் வந்தான். நான் தூங்கினதுக்கு அப்புறம் தான் வந்தான். 6 மணிக்கு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு சித்திராதை பண்ணிட்டு இருக்கேன் நான்.
யாரும் தூங்கல.
நைட்டு மகா குடிக்கிறேன், குடிச்சிட்டு
நான் காலைல நல்லா அப்படி நல்லா நாட்டம் வரான்.
ஆமாம், நல்லா நாட்டம் எழுந்திரிச்சு.
இது சந்தனம் வேற.
வந்த வேலையை தான் கல்யாணத்துக்கு வந்தா கல்யாணத்தை பார்த்துட்டேன் நானு. நீங்களாம் படுத்து தூங்கிட்டு இருந்தா நான் என்ன பண்றது?
கேட்டா ஒரு செருப்பு போட்டு நான் குடிச்சாலும் எந்திரிச்சு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டேனே, நீ குடிக்காம என்னடா நீ போன வச்சுட்டு வந்து அதான்
ஆ, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கு.
அசிங்கம் பாருங்க. கேக் வெட்டி தூக்கம் தூக்கம்.
டேய் வந்து நான் வீடியோ என்ன வச்சுட்டு போடா வெங்காயம்.
என்னடா
எடுறா, அந்த வீடியோவே எடுறா.
மேலே போட்டு விளையாடுறாங்கடா. வேற எதையும் ஜூம் பண்ணிடாதடா.
ம் ம்.
இல்லை எங்க?
One more pose. One more pose.